எல்லா கோடவுன் போய் சேர்ந்து போச்சு. ரெவன்யூ தான் இப்போ அவங்க சப்ளை பண்ணி இது வரைக்கும் இதை ஆரம்பிச்சு 20 வருஷமா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி. அதே தான் எங்கள் தலைவர் 26 மேலே கொடுக்க போகிறதா இருந்தார். பிஃபோர் ஜனவரி 5, 6க்குள்ள மொத்த பேர் போய் சேர்ந்து இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது.
இந்த பொங்கல் திட்ட பணிகள் வந்து எப்படி சிறப்பாக போயிட்டு இருக்குன்னா, எப்போ கொடுக்க ஆரம்பிப்போம்னா?
கொடுக்க தலைவர் அனௌன்ஸ் பண்ணி இப்போ ரெடியாக இருக்கு. இப்போ இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இதுக்கு முன்னாடி செப்டம்பர் வரைக்கும் கொடுத்துக்கிறாங்க அந்த ஆட்சியில். இப்போ இதெல்லாம் கிடையாது. நம்ம மாவட்டம் இவர் நம்ம பொறுப்பேற்ற பிறகு நம்ம முதலமைச்சர் அவர்கள் இந்த 4.5 வருஷத்துல அது இலவச வேஷ்டி சேலை அதுக்கு முன்னே உபயோகப்படுத்த மாட்டாங்க. இன்றைக்கு மொத்த பேர் அது அவ்வளோ குவாலிட்டியாக இன்னைக்கு பண்ணிக்குது 4.5 வருஷமா. அது இந்த வருஷம் 20 இது ஆரம்பிச்சு இந்த 20 வருஷத்துல டிசம்பர் 15க்குள்ள நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருந்தோம் ஃபர்ஸ்ட் டைம். அது டிசம்பர் ஜனவரி 5, 6க்குள்ளவே மொத்த பேர் கொடுத்துருவோம்.
ஆனால் பட்டு சேலை வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு? கடந்த ஆண்டோட இந்த ஆண்டு நம்ம வேற எதனா புது சேலைகள்
நிறைய டிசைன்ஸ் கொடுத்துக்கிறோம். இப்போ நிறைய போயிட்டு இருக்குது, நல்லா போயிட்டு இருக்கு. ரைட்.